சக்தி வடி வேலவனே உத்தமியால் புத்திரனே வேலா உத்தமியால் புத்திரனே, பக்தியோடு உனை தொழுதேன் பாதுகார வேலா, நான் பஞ்சு போல பறக்கிறேனே பார்வதி.
இந்த நாடகம் சீரோடும் சிறப்போடும் நடத்தக்கூடிய குழுவினர்கள் எங்கள் கண்டப்பங்குறிச்சி, நெடுங்குளம், நிராமணி, மேற்கு கீழக்குறிச்சி, கீழக்குறிச்சி என்னும் எங்களுக்கு மிருதங்கம் வாசிக்கக்கூடியவர் நான் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவர், என் துணைத் தலைவர் அன்பு சகோதரன் பாண்டுரங்கன் என்னும் இப்படி சாத்தியம் கண்டப்பங்குறிச்சி இப்படி ஒவ்வொருக்கு ஒரு பிள்ளைகளாக சேர்ந்து எல்லா ஊரையும் சொல்றதுக்கு டைம் இல்லை. இருந்தாலும் நாங்கள் சீரோடும் சிறப்போடும் நடத்தக்கூடிய நாடகம் செல்வவிநாயகர் கலைமகள் கலைக்குழுவினர்கள் இன்றிரவு கிருஷ்ணவிலாச நாடகம் சீரோடும் சிறப்போடும் நடைபெறுவதால் பொறுமையாக இருந்து எங்கள் நாடகத்தை கண்டுகளிக்க முடிகிறது. கரங்கோப்பி சிறந்தாத்து எங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பலே சபாஷ். படிவந்த சிலக்கரியாரே வேடிக்கை காட்டுறேன் பாராய் பண்ண பாரா. பலே சபாஷ். பொட்டி உன் என் துறை மக்கள், என் துறை மக்கள் பேடாய் சோழ. முப்பாட்டுல மைக் பாரு பாரு. கோழி வெறுக்க பரிகந்த ராஜன் வந்தேன் பெருகை முப்பாட்டுல மைக்கிட்டு
மறுமலை ராஜன்
அந்த மைக் கொஞ்சம் முன்னாடி எடுத்து வைடா. டேய் தம்பி,
இருபுறம் நிறையவே
மறுமல திசை ராஜர் இரபுரா நிறைய என் மார்பில்
வாழ்வில்
படே சபாஷ். அப்படி முப்பாட்டுல மார்பில் பாதக்கம் தங்கம்,
வாழ்வில் பாதக்கமில்ல
மார்பில் பாதக்கம் பின்னம் பச்சா பிரகாசம் ஆணி பூஜை. அப்படி முப்பாட்டை இங்க பொறி விட்டுவா. அணி பூஜம் துணை பர பரிபுர கெட்டே மார்பில் துணை பர ரம்பை அலங்கு அலங்கு. அப்படி தூக்கி போடுறா, தூக்கி காவேரி தூக்கி போடு. அலங்கு விளங்கிய அழகவா ஆறு அதிகத்தியா கத்தியா. ஏன் அதிகத்தை போற வந்தேன், கொலைவரைக்கார அதிகத்தை போற வந்தேன். போடு கதனி.
என்ன சொல்ல போறேன்,
நான் என்னத்த சொல்ல போறேன்? போயிட்டே இருக்கின்றா. டேய் கந்து வடியாத, நீ எட்டோட எட்டு நாள் நல்லா கடை பார்த்தது.
சொல்ல போறேன்,
என்னத்த சொல்ல போறேன்? என் கதையனா எதென்ன சொல்ல போறேன்?
சொன்னாலே மானம் போகும், சொல்லாவி பிராணம் போகுது.
சொன்னாலே மாறம் போதும், சொல்லாவிட்டால் பாரம் போதும்.
சொன்னாலே மானம் போகும், சொல்லாவிட்டால் பிராணம் போகுது.
சொன்னாலே மானம் போதும், சொல்லாவிட்டால் பாரம் போதும்.
என்ன சொல்ல போறேன்,
முப்பாட்ல போ
ஏதாவது சொல்ல போறேன்.
ராஜனே. ஐயா ராஜா ராஜா ராஜ கம்பீரனே, பூத்தாமல் கைகட்டை கும்பிட்டு வணங்கினே ராஜானே தருணம். ராஜாதி ராஜ எட்ட பிறகு சீ வாய் புத்தாட்ட வாய் துறக்க.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட முத்தாண்ட கோலாகால வடமதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய கந்த மகாராஜாவின் மந்திரி அநேக கோடி வணக்கம்.
கம்சமக ராஜாவுக்கு ஏய், கம்சமக ராஜாவுக்கு ஏய், ஏய் கம்சமக ராஜா ஏய்.
கந்த மகாராஜாவுக்கு, கந்த மகாராஜாவுக்கு, ராஜாவுக்கு மந்திரிக்கு மகாராஜா, நாங்கள் மந்திரி அநேக கோடி வணக்கம்.
மந்திரி என்றென்றைக்கு சேவமாய் வாழ்ந்திருப்பார். எழுந்திரு.
ஏங்க ஒன்னாலல்லவோ உன்னாலல்லவோ நான் ஆண்டு வருகிறேன் மன்றி மூவுலகம் பதே தபா.
நான் எப்படி பிறந்தேன் என்றால் இந்த வடமலாரி வண்ணத்தில்
அதுக்குள்ள ஏன் போற? ராட்டி போனா நீ என்ன பிறக்க முடியுமா? இங்க சின்ன செல்லுலாட முடியுமா? காதல் என்பது பொது உடமை, கஷ்டம் மட்டும்தானே தனியுடமை. ஒப்பனங்கோத்தால சேராட்டி போனா நீ இந்த பிறக்க முடியுமா? இந்த வேஷம் போட்டு ஆட முடியுமா? இருக்கா? ஐயோ ஐயோ.
எங்க அப்பனே நீ, எங்க அப்பனே எங்க ஆயாரும் சேர்த்தா நீ பார்த்தீங்க.
அதாவது இது மாதிரி சாட்டை 100 சாட்டை அடிச்ச உடம்பு இந்த உடம்பு. எவருங்க என் பங்காளி இருக்கான். அவர் எப்படி பிறந்துக்கிறாரு? நீ வெளிநாட்டு ஊசியில பிறந்தன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? ஓயா கிரி போடா.
நான் எப்படி பிறந்தேன் என்றால் என் தந்தையான உக்கரஜன மகாராஜன், என் தாய் உத்தமி இந்த வடமலாரி பட்டணத்தை
கொஞ்சம் ஈத்து போட்டுக்கலாமா? கொஞ்சம் சாரது பத்மாவா? சரி போட்டு உட்காந்துக்கிறது இல்ல.
அவர்களுக்கும் புத்திர சந்தானம் கிடையாது.
ஆமா,
அந்த நேரத்திலே குடியான பகவான் அனைவரும் ஓடோடி வந்து, மகாராஜனே, தாங்கள் ஆட்சி செய்யக்கூடிய நேரத்திலே நாங்கள் எடுக்கக்கூடிய பயிர்களை மிருக ஜாதிகள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து குபீர் குபீராக வந்து நாங்கள் எடுக்கக்கூடிய பயிர்களை அழித்து வருகிறது.
டக்கு டக்குன்னு
காடு வளைத்து கட்டாப்பு கட்டி வேட்டை ஆடினால் என் நாட்டில் நாங்கள் இருப்போம், அப்படி இல்லாவிட்டால் அந்நிய தேசம் செல்கிறோம் அப்படி என்று குடியானவர்கள் தெரிவிக்கக்கூடிய நேரத்தில் என் தந்தையான உக்கரஜன மகாராஜன், குடியானவர்களே, யாதொன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், உங்கள் கஷ்டத்தை நான் போக்குகிறேன். காடு வளைத்து கட்டாப்பு கட்டி நான் வேட்டையாடி மிருகங்களை அழித்து வருகிறேன் அப்படி என்று என் தந்தையான உக்கரஜன மகான் தெரிவித்தாரா. தெரிவித்து விட்டு பட்டணத்திலே இருக்கக்கூடிய வேடுவர்களை அழைத்துக் கொண்டு காட்டுக்கு வேட்டைக்கு சென்றார். அப்படி செல்லக்கூடிய நேரத்தில் என் தாய் உத்தமி, சுவாமி நாதா, எங்கே செல்கிறீர்கள் அப்படி என்று கேட்க, அப்பொழுது
செந்தில் செல்வராசு நாடக மேடைக்கு அவசியம் வரணும். ஒரு குண்டு மத்தும் துணி சோப்பும் தேவை.
சோப்பலாம்
சோப்பு வந்துச்சா? ஆ சரி. இந்த பக்கத்துல இருக்க வீட்டுக்காரன் கூட அடுத்து கொடுக்கலாமா? தயிர் மோர் கிடையாது.
அப்படி வேட்டைக்கு புறப்பட்ட நேரத்தில் என் தாய் உத்தமி முடிவாத குணமாக, சுவாமி நாதா, தாங்கள் வேட்டையாடக்கூடிய சிங்காரத்தை நான் பார்க்க வேண்டும் அப்படி என்று பிடிவாதமாக தெரிவித்தபடினால் என் தாய்க்கு முத்து பல்லக்கை சோடித்து முத்து பல்லக்கிலே என் தாயை அமர வைத்து என் தந்தையான உக்கரஜானன் ரதத்தின் பேரிலும் வீட்டன் பேரிலும் தோட்டா பேரிலும் அப்படி வனாந்திர வேட்டைக்கு புறப்பட்டார்.
ஓ ஆ ஆ நல்ல செல்வாக்கான
அப்படி வேட்டைக்கு சென்று வனாந்திரத்திலே கானகத்திலே ஒரு பர்ணசாலை உண்டு செய்து
கம்ச மகாராஜனுடைய பிறப்பு உழப்ப சொல்றாரு. ஒரு புள்ள பிறந்தாக்கா ஆஸ்பத்திரியில பிறந்து போச்சு, வீட்டுல பிறந்தது, மெத்த வீட்டுல பிறந்து போற வீட்டுல பிறந்து நம்மளாம் சொல்லுவோம். இவர் பிறந்த அந்த எப்படி பிறந்தாரு, யாருக்கு பிறந்தாரு அப்படிங்கிறத விளக்கமா சொல்றாரு.
என் தாயை பர்ணசாலையில் அமைத்து விட்டு விட்டு என் தந்தையான உக்கரஜன மகாராஜன் வனாந்திர வேட்டைக்கு சென்று விட்டார். அப்பொழுது மகேந்திராபுரி ஆளக்கூடிய தாரகா சூரன் அப்படியே மேகத்திலே ரதம் போட்டுக் கொண்டு அப்படியே கிட்டு அப்படி வந்த அவன் வரக்கூடிய அந்த அதிர்வு இந்த பூமி பாரமாகப்பட்டது. அப்படியே கிடுகிடு என்று ஒரே அதிர்வாக ஏற்பட்டது. அப்பொழுது பர்ணசாலையில இருந்த என் தாய் உத்தமி ஓடோடி சென்று, ஏதடா ஒரு நாள் தினமும் இல்லாமல் இன்று பூமி இவ்வளவு அதிர்வு ஏற்படுகிறது அப்படி என்று பர்ணசாலையை விட்டு அப்படியே உற்று நோக்கியதாம்.
அப்படியே உற்று நோக்கி பாக்குறாங்க உங்க தாய்.
ஆமா, அப்படி உற்று நோக்கியதும் அப்பொழுது பார்த்தா யார்? தாரகாசூரன். என்னடா இது, இப்பேற்பட்ட காலத்திலே, நட்ட நடு காலத்திலே, பட்ட பகலிலே இப்பேற்பட்ட அழகில் சிறந்த ஒரு மங்கை நிற்கின்றாளே, இவளை எப்படியாவது நாம் சேர வேண்டும்.
ஒரு பிகர் ஒண்ணு நிக்குது. அதாங்க உருப்படிங்க.
உருப்படினா என்ன?
அட உருப்படின்னா அதான் ஐட்டங்க.
ஐட்டம்னா என்ன?
அதாங்க ஒரு பெண்களுக்கு இத்தனை பேர், ஒரு பொண்ணுக்கு.
ஓ, அதாவது ஒரு பெண்ணாக கொண்டவளுக்கு இவ்வளவு பேர் இருக்கு.
ஆமா, இவ்வளவு பேரு.
அப்படி இப்ப ஒரு பெண் இருக்குது, இதை நாம் சேர வேண்டும் அப்படி என்று அவன் மனதிலே கர்வம் கொண்டு
உங்க அம்மால பார்த்த உடனே அவனுக்கு இது வந்துடுது.
எது
இதுன்னா என்ன? இதுனா என்ன தெரியல, சொல்லு என்னது?
தெரியாதா?
எது வந்தது?
அவன் தான் சொன்னான். ஆமாங்க,
ஆனா லவ் வந்துச்சுங்க.
லவ்ங்க.
அவன் எண்ணத்திலே ஒரு நப்பாசை கொண்டு
கல்ல கல்ல கண்ணு விட்டு
உடனடியாக அவன் வந்த ரதத்தை ஆகாயத்திலே நிறுத்திவிட்டு நூலேணி வழியாக கீழே இறங்கி என் தாயை பட்ட பகலிலே கட்டி அணைத்து காந்தரோகம் செய்து விட்டான்.
மகாராஜா, பட்ட பகலில
பகல்ல
ஆமா ஆமா.
12 மணி நேரத்துல உங்க அம்மாவை அந்த தாரிகாசூர நூலேணி வழியாக வந்து கம்மங்கிறது கசக்கிற மாதிரி கசக்கி விட்டாங்க. கம்மங்கிறது கசக்கிட்டாங்க.
ஆயா
தாய்
ஏங்க மகாராஜா, உங்க அம்மாவுக்கு பயிர் அடங்கி இருக்குமே,
என் தாய் இருந்த அழகை கண்டு
எந்த பேர போடுறா?
பயிர் அடங்கி இருக்குங்க.
ஏய், சைடுல இருக்கிற கட்டடா பாட்டாக சைடுல வைக்கணும்.
என் தாய் இந்த அழகை கண்டு அவன் கற்பழித்து விட்டு மகேந்திராபுரி பட்டணம் சென்று விட்டான். காண வனாந்திரம் வேட்டைக்கு சென்ற என் தந்தையான உக்கரஜன மகாராஜன் பர்ணகசாலை திரும்பினார். பர்ணகசாலை வரக்கூடிய நேரத்தில் என் தாய் உத்தமி மௌனம் சாதித்து அழுத கண்ணீர் சிந்தையுமாக தலைவிரி கோலமாக அமர்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது என் தந்தையான உக்கரஜன மகாராஜன், பெண்ணே உத்தமி, ஏன் இவ்வளவு தலைவிரி கோலமாக அமர்ந்திருக்கிறாய், அழுத கண்ணீர் சிந்தையுமாக எதுக்காக அமர்ந்திருக்கிறாய் அப்படி என்று, ஏங்கப்பா நீங்க கேட்கறது நான் கேட்கணுமா, நான் கேட்கறது நீங்க கேட்கறீங்களா?
ஹலோ,
ஒரே கொய்யாக கொய்து விட்டேன்.
அப்படியே வெட்டிருப்பாங்களே, ஒட்டா வெட்டா வெட்டிருப்பாரு.
அதாவது முடியை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னன், நீதி தவறாமல் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மன்னன் எதையும் விசாரணை செய்யாமல் ஒரு தண்டனை கொடுக்க மாட்டார்.
ஆமா, தீர விசாரிச்சுதான் எதுவுமே செய்வாங்க.
தீர விசாரணை. என்னைக்கு அந்த ஒரு பஞ்சாயத்துக்கு போனாலும் சரிதான், ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சாலும் சரிதான், இந்த பலகட்டுல வந்து உட்காந்துட்டு ஏன் உன மேல என்ன தப்பு, உன் மேல என்ன தப்பு அப்படின்னு கேட்டு பஞ்சாயத்து முடிவு பண்ணி தீர விசாரணை பண்ணி தான் ஒரு மன்னன் முடிவு சொல்லுவான், ஆட்சி பண்ணுவான், தண்டனை கொடுப்பான்.
ஆமா.
அப்படி என் தந்தையான உட்கார்ந்த மகாராஜன், பெண்ண உத்தமி, என்ன நடந்தது, ஏது நடந்தது, எனக்கு விவரமாக சொல் அப்படி என்று என் தந்தையானவர் தெரிவித்தார்.
சரி.
அப்பொழுது என் தாய் உத்தமி, சுவாமி நாதா, கற்பழியா மங்கை கற்பழிந்து விட்டேன், என்னை கொய்து விடுங்கள் அப்படி என்று தெரிவித்தார். அப்படி என் தந்தையான உட்கார்ந்த மகாராஜன், பெண்ணே உத்தமி, நீ யாருக்கும் இணங்க மாட்டாயே, எப்படி இணங்கினாய் அப்படி என்று என் தந்தையான உட்கார்ந்த மகாராஜன் தெரிவிக்கக்கூடிய நேரத்திலே அப்பொழுது என் தாய் உத்தமி, சுவாமி நாதா, மகேந்திராபுரி ஆளக்கூடிய தாரகா சூரன் தங்களை போல ரூபத்தை மாற்றி வந்து என்னை சேர்ந்தபடினால் தாங்கள் தான் வந்து விட்டீர்களோ என்று நான் ஆசைக்கு இணங்கி விட்டேன், அதனால் என் கற்பு பறி போனது அப்படி என்று என் தாய் தெரிவித்ததா. அப்பொழுது என் தந்தையான உக்கரஜன மகாராஜன், பெண்ணே உத்தமி, என்னை போல ரூபத்தை மாற்றி உன்னை சேர்ந்தபடினால் நானே சேர்ந்த ஒப்புக்கொள் அப்படி என்று என் தந்தையானவர் தெரிவித்து விட்டு வடமதுராபுரி பட்டணம் வந்தார்கள். வந்து 9 திங்களும் சென்று 10வது திங்களிலே இந்த பூமி பாரத்திலே நான் பிறந்தேன்.
தாரகாசூரம் போட்டவரை.
அந்த தாருகாசூரம் போட்ட வேற நம்ம பெண்ணோட ஆபீஸ் யூனியன் வரையா யூனியன் வேற தாங்க.
என்ன வேற, என்ன வேற, ஈவினிங்
அதாங்க ஆபீஸ் வரீங்க, போட்ட வேற சொத்து இல்லைங்க, அப்படியே ஒன்னச்சிதமா முளைச்சிக்கிச்சு.
அப்படி நான் பிறந்து எனக்கு ஜோதிடம் அரசாங்கத்துல பிறந்த குழந்தை அல்லவா, ஜோதிடம் கணித்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய நேரத்திலே அப்பொழுது ஜோதிடத்துல என்ன இருக்குதா, 6, 2, 12 வயதிலே தாயும் தந்தையும் சிறையெடுப்பான் என்று இருந்தார்.
ஆமா, என்ன இருந்தது?
அப்பொழுது என் தந்தையான உட்கார்ந்த மகாராஜன், இது அரசாங்கத்துக்கு ஆகாத குழந்தை, இந்த குழந்தையை நம்ம வடமோராரி பட்டணத்துல வச்சிருக்க கூடாது அப்படி என்று அவர் மனதில் எண்ணி என்னை காவலர்கள் அழைத்து, அடே காவலர்களா, இந்த குழந்தையை கொண்டு கொண்டு விடுங்க, அப்படி
ஆகாத குழந்தை. ஆ
காட்டுல தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க.
ஆ
கொண்டு விடுங்க அப்படி என்று தெரிவித்தாராம். அப்பொழுது காவலர்கள் இந்த சின்ன சின்ன பாவங்களா இருக்கிறது, இதை கொன்றால் நமக்கு தோஷம் வந்துடும், தோஷம் பாவம் வந்துடும் அப்படி என்று அவர்கள் மனதிலே இரக்கம் வைத்து என்னை கொண்டு கானகத்திலே ஒரு மரத்தடியிலே போட்டுவிட்டு அவர்கள் வடமுறையாக வந்துவிட்டார்கள்.
ஆ ஆ ஆ தோசை வரும். ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அந்த கானகத்திலே வேட்டையாடிவிட்டு யார் சராசந்தன், திருவரசு பட்டணம் ஆளக்கூடிய சராசந்தன் கானகத்திலே வேட்டையாடிவிட்டு அந்த மார்க்கமாக வரக்கூடிய நேரத்திலே எனது அருகுடல் சத்தம் கேட்டு ஓடோடி வந்து என்னை பார்த்து, ஆனா நமக்கு இதுவரையிலும் குழந்தை வர இல்லை, குழந்தையே கிடையாது, நமக்கு இந்த ஒரு குழந்தையை தூக்கிட்டு போய் நம்ம வளர்ப்போம் அப்படி என்று அவர் மனதில் எண்ணி என்னை தூக்கி திருவரசு பட்டணம் சென்று கம்ச மகாராஜன் கம்சன் என்று பேர்நாமம் சூட்டி என்னை வளர்த்து வந்தார்.
ஆ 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 இல்ல, கிடையாது, ஆ வளப்போ. ஆ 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 ஆடை சட்டி பலா சட்டிங்களா?
அப்பொழுது நான் சென்ற பிறகு அவருக்கா குழந்தை கிடையாது. நான் அங்கு சென்ற பிறகு அவருக்கோ இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தது. எப்படி என்றால் ஆரஸ்ரீ பராஸ்ரீ, அப்படி கிடையாது, குந்தலை சகுந்தலை அப்படி என்று பேர்நாமம் சூடி நாங்கள் மூவரும் அப்படியே பள்ளியில் சென்று பாடம் பயின்று வந்து கொண்டிருந்தோம்.
ஆ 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
அப்படி வரக்கூடிய நேரத்திலே ஒரு நாளை தினத்திலே பாடசாலையிலே இருந்து மதிய வேளை உணவு அருந்துவதற்காக அரண்மனை திரும்பினேன்.
ஆ ஆ
அப்படி திரும்பக்கூடிய நேரத்திலே என் தந்தையான சராசந்தன் மூலத்திரை அமர்ந்திருந்தார்.
ஆ ஆ ஆ மூலச்சேரி அமைஞ்சிருந்தது. மூலச்சவரம் வந்திருந்தா முண்டியம்பாக்கம் போறது, அங்கேயே முடியலன்னா அப்படியே கோயம்பேடு போறது.
எதுக்கு?